நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், மலேசியாவில் விஜய்க்கு கூடிய கூட்டம் நேற்று முதல் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் கூடியிருக்காங்க. விஜயும் ரொம்ப உருக்கமா முப்பது முப்பத்தி மூணு வருஷம் எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த மக்களுக்காக நான் சினிமாவே விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்கலாம்?
இரநூத்தி எண்பது கோடி கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா எல்லாரும் சினிமா விட்டு தான் கொடுத்தாகணும். போன படம் ஒருத்தர் வெளியில் ஆந்திராவிலேருந்து எடுத்தார், இந்த படம் கர்நாடகாவிலேருந்து. தமிழ்நாட்டில் யார் இருக்கிறா? சன் பிக்சர்ஸ் மட்டும்தான் இருக்குது. லைக்காவையும் ஓச்சி தள்ளிட்டாங்க, அதனால் ஆள் இல்லை. சரி, அதை மாற்றுறதுக்கு உருட்டுறாரு. சரி, முப்பத்தி மூணு வருஷம் உழைச்ச மக்களுக்காக உச்சத்தை துறந்து நான் வருகிறேன் அப்படின்னா முப்பத்தி மூணு வருஷம் நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கார். உண்மையிலேயே அவர் இப்போ நல்ல ஸ்டேஜில் தான் இருக்கார். அவர் படம் வந்து அவர் தான் தமிழ்நாட்டில் டாப்.
ம்
ஓவர்சீஸ்லாம் பார்த்தா ரஜினி டாப்பு, தமிழ்நாட்டில் அவர் தான் டாப். அப்போ அதை விட்டுட்டு வராரு அப்படின்னா ஒரு கோபம் வரணும். மக்களுக்காக வரணும்னா ஏன் வர்ற, என்ன ஏன் நடக்குது நாட்டில், இவ்வளோ அநியாயம் நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தா செவிலியர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் பார்த்தா தூய்மை பணியாளர் போராடுறாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் கேட்டு போராடுறாங்க. அந்த அளவுக்கு நாட்டில் அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த கவர்மெண்ட்டாக என்ன இருக்குது? கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த சூழ்நிலை நடிக்கணுமா அப்படின்னு ஒரு கோபம் வந்தால் வேணாம், இனி மக்களுக்கு அப்படின்னு வரேன். அதான் நான் சொன்ன அர்த்தம்.
ஆமாம் சார்.
ஆமா.
ம் சூப்பர். அதான் பாயிண்ட் வர்றீங்க. இப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய கட்சிக்கார மாவட்ட செயலர் எல்லாரையும் கூட்டிக்கின்னு அங்கே போயிட்டு பொதுச்செயலாளர் உட்பட போயிட்டு சினிமா விழா நடத்திட்டு இருப்பாரா? இது சாதாரண காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, தேர்தல் காலம். இதில் இன்றைக்கி எஸ்ஐஆருக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இவர்கள் நாங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய டீம் கீம்னு சொன்னாங்க, ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் கூட வேலை செய்யலை.
ம்
இப்போ தன்னுடைய தொண்டர்களை இந்த எஸ்ஐஆர் பணிகளை வேலை வாங்குறதுக்கு மாவட்ட செயலாளர்கள்லாம் அந்த வேலையை முடிக்கணும். நான் சினிமா என்னுடைய கடைசி படம் அந்த விழாவுக்கு நான் போகிறேன், நீங்களாம் கட்சி வேலையை பாருங்கடான்னு சொல்லணும். பொதுச் செயலாளர் ரெண்டு கொட்டு கொட்டி ஓடு போ, சும்மா சுற்றி நகர இந்த வேலையெல்லாம் பாருன்னு சொல்லணும். ஆனால் என்ன நடந்தது? ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்ராஜ், செங்கோட்டையன் செங்கோட்டையன் இவர்களை தவிர மற்ற எல்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ஆமாம்.
மாவட்ட செயலாளர் துட்டு இல்லாதவன் போல, ஏன்னா நீ தான் உன் காசில் தான் வரணும். அதில் கூட பாருங்கள், எம்ஜிஆர்லாம் போனார்னா ஷூட்டிங் முடிஞ்சால் அதுக்கப்புறம் அவர் தனியாக காசு கொடுப்பாராம், போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்க. உலக சுற்று வாலிபன்லாம் அப்படி. இங்கே காசு இருந்தால் வா அப்படின்னு, காசு இல்லாதவன் இங்கே கடை. அப்போ காசு இருக்கிற எல்லாருமே அங்கே. இது இல்லாமல் இது வந்து இந்த என்ன சீசன் இது?
Leave season.
Winter season.
பாதிக்கு மேலே இங்கேருந்து போய்க்கிறோம். நம்ம தமிழனுடைய சிறப்பு தெரியும்ல, எங்கே வெளிநாட்டில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி, சினிமாக்காரன் வந்துட்டா நம்ம தமிழை முன்னாள் போய் நிற்பான். ரெண்டாவது ஆந்திராக்காரன். சினிமானா இவங்களுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூடின கூட்டம். இதே கூட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் தேவா நடத்தின ஒரு கான்செப்டுக்கும் இதை விட நல்ல கூட்டம் வந்திருக்குது. அப்புறம் அந்த கான்வாயெல்லாம் உருட்டுனாங்கல்ல, அது ப்ரைவேட்டில் அங்கே இதுவும் பணம் கட்டினா யார் வேணா வருவாங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு ஸ்டாலின் ஸ்டாலின் உம்மா உம்மான்லாம் பண்ணாங்கல்ல, ஒரு வீடியோ வந்துச்சே துட்டு கொடுத்தோன்னே, அது மாதிரி அங்கே பணம் கொடுத்தா கான்வாய் இதெல்லாம் வருவாங்க. அப்புறம் கா இது ஏரோட்ரம் அந்த ரோடே இதாகிடுச்சு. அது ஹைவேஸு, வாகனங்களை இது பண்ணா அது பண்ணா இன்னொன்று ஒரு படம் போட்டாங்க பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக் ஜாமுன்னு. அது கொரோனா பீரியடில் நடந்த ஃபோட்டோ. இவங்களும் கெட்டு போயிட்டாங்க பார்த்துட்டு, இந்த இவங்கெல்லாம் பார்த்து கெட்டு போய் இவங்களும் அந்த படத்தை எடுத்து போட்டுக்கிறான். இந்த காலத்தில் நடக்குமா? ஒரு அம்மா எடுத்து போட்டுச்சு, இங்கே பாரியா அந்த வருஷத்தோடு அந்த பதிவு இருக்குல்ல, அந்த ஃபோட்டோவோடு அப்படி பதிவு எடுத்து போட்டுச்சு. ஏன்டா அப்படி அயோக்கியத்தனம் பண்ணுறீங்கன்னு. இதுதான். இப்போ சொல்லுங்கள், இவரே ஒரு விழாவுக்கு போகிறாரு. நான் சொன்னபடி இவர் அக்கறையோடு இருந்தார்னா, இவர் அந்த விழாவில் இருந்தாலும் இங்கே நடக்கிற விஷயங்களுக்காக இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ இல்லை மாநில நிர்வாகியோ போய் பாருங்கயான்னு சொல்லுவார். ஒன்று. ரெண்டாவது, இவர் பேரில் அறிக்கை வரும், இந்த மாதிரிலாம் அயோக்கியத்தனம் பண்ணுறீங்களே, அவங்க தூய்மை பணியாளர் என்ன பண்ணாங்க, செவிலியர்கள் என்ன பண்ணாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் நீங்கள் தானே உறுதி கொடுத்தீங்க, இப்படிலாம் அறிக்கை வரும். இதை தாண்டி மூணாவது விஷயம், விஜயகாந்துடைய நினைவஞ்சலி.
ஆமா.
ஊரில் இருக்க எல்லா தலைவர்களும் அன்னைக்கு போயிருக்காங்க. டிஎம்கேலே போயிட்டார் உதயநிதி. ஆனால் போகாத ஒரே கட்சி தவெக. நீங்கள் இல்லை, அதை போக சொல்ல வேண்டியதுதானே, அருண்ராஜை போக சொல்ல வேண்டியதுதானே, நிர்மல்குமார் போக சொல்ல வேண்டியதுதானே, தவெக சார்பில் யாராவது ஒருத்தர் போயிருக்கலாம்ல. அப் ஆமாம்.
மதுரையில வேற அண்ணன் சொன்னார் சார்.
அப்போ இந்த
புகழஞ்சலி அண்ணா போட்டிருந்தாரு.
இவ்வளோ உண்டு ரெண்டு மணிக்கு மேலே, அதான் தெரியுமே, அட்மின் வச்சு யார் வேணால் போடலாம். அப்போது சரி, அந்த புகழஞ்சி போட்டிங்களே, அதே ட்விட்டரில் போட வேண்டியதுதானே, போராடும் செவிலியர்களுக்கு துணை நிற்கும் தவெக, தமிழக அரசை வஞ்சிக்காத தேவதைகள்னு சொன்னால் இன்னைக்கு கேட்கணும்ல. இடைநிலை ஆசிரியர் என்ன பாவம் பண்ணான்? மே மாதம் சேர்ந்துருந்தா ஜூனில் சேர்ந்துன்னு ஒரு சம்பளம், ரெண்டு மூணு மாதம்னே அவ்வளோ பெரிய இடைவெளி, நீ தானே வாக்குறுதி கொடுத்த, ஏன் பண்ணலன்னு கேட்கணும்ல. தூய்மை பண்ணார்ல, வீட்டில் கூப்பிட்டு பேசினார்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார்ல.
ம்.
தாவேகால வந்து ஏதாவது யாராவது நீங்கள் போனால் சம்பிச்சிடும், யாரையாவது அனுப்பிச்சிருக்கலாம்ல. ஒரு மாலை கீழே போட்டு அந்த குடும்பத்தை விசாரிச்சுட்டு ஏதோ ஒரு ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்துட்டு, ஏன்னா நேத்தானே கூட அதெல்லாம் சொன்னார், உதவி செய்யுங்க, வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்யுங்கன்னார்ல. இது வேறு உதவி தானே, பேர் உதவி. அந்த குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா பேர் உதவி தானே. கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்கல்ல, எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறீங்க, தெரியுதா வித்தியாசம்? எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. அது ஒரு தானாக தோன்றணும்.
அதனால் இவர் அதுக்கு லாய்க்கு இல்லாத ஆள், எதுவுமே பண்ணல. இப்போ இது எதையுமே பண்ணாத ஒருத்தர் சினிமா நிகழ்ச்சியில் போய் மட்டும் ஆட தெரியுது இல்லை, அந்த ஒரு வைப்பு. ஏன் இவர் அதற்கான product elite.
Sir last dance sir, ரசிகர்கள் கேட்டாங்க
ஆ அதை தான் நான் தப்பு சொல்லியே, ஏன் ஆடினான்னு கேட்கல. அங்கே போயிட்டு அவருக்கு ஆட தோணுது, அந்த ஒரு எலைட்டு இது மனப்பான்மை. அந்த ரசிகர்கள்ட்ட தான் நான் எதாவது பண்ணணுன்றாரு. அந்த ரசிகர்கள் தான் தமிழ்நாட்டில் செவிலியர்களாகவும் இடைநிலை ஆசிரியர்களாகவும் தூய்மை பணியாளர்களாகவும் போராடிட்டு இருக்கிறாங்க. யாருக்காக வாழ்க்கையில் உச்சத்தை திறக்கிறேன்னு சொல்கிறாருன்னா இந்த எண்ணம் வந்தால் தான் திறக்க முடியும். இல்லைன்னா போனி பண்ண ஆள் இல்லைன்னா திறக்க முடியும். முதல் ரகமா ரெண்டாவது ரகமா? அதான் என்னுடைய கேள்வி. முதல் ரகம்னா உங்கள் மனசாக நீங்கள் அங்கே இருந்தாலும் உங்கள் மனசுலாம் இங்கே இருக்கும். இன்னொன்று, கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் இந்த மக்கள் பிரச்சனைலாம் புரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே சிக்கல் இருக்காது. ஆயா என்ன கேளு அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அடி மரண அடி விடும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மீடியாவை பார்த்தா அப்படி சுற்றின்னு ஓடுவாரா? அண்ணாமலை ஓடுறாரா? seeman ஓடுறாரா? மரண அடி விழுதுல்ல. அப்போ ஏன் இவருக்கு அது வரல? ஏன்னா இவருக்கு மக்கள் பிரச்சனையே தெரியாது, அதை பற்றி இவருக்கு கவலையும் கிடையாது. கவலைப்பட்டால் தானே தெரிஞ்சிக்க விரும்புவீங்க, கவலையும் கிடையாது. பஸ்ஸில் போகிறவன் ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்கிறத பார்க்குற மனநிலையில தான் இருக்கார். அப்போது ஏமாத்துறாருன்னு தெரியுதா? இவருக்கு தேவை நான் அப்படியே ஜாலியாக இருப்பேன், அப்படியே வருவேன், எனக்கு ஓட்டு போடுங்க, நான் முதலமைச்சர் ஆயிடுறேன். ஆனால் பிறகு பாருங்க என்ன இதோட மோசமாக இருப்பேன். இப்போ இருக்கும்போதே நீ எதுவும் அவனை பார்க்க முடியல, வர முடியல, இது பண்ண முடியல. உங்கள் கட்சிக்காக உழைச்சவங்க ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடினால அஜிதாவை தாண்டி யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்டவங்க இவ்வளோ தூரம் அவங்கள போட்டு மனசு நோகடிச்சு அவங்க உயிர் போராடினுக்கிறாங்க. ஏதாவது பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்க வேணாம், கட்சி நிர்வாகி அம்சம் ஏதாவது பண்ணீங்களா? பார்த்தீங்களா? இதுதான் இன்றைக்கி ஒரு நிலைமை.
சார். அதை என்கரேஜ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா சார்? என்கரேஜ் பண்ண சொல்றீங்களா சார்?
எதை என்கரேஜ் பண்ண சொல்லுங்க?
ஊருக்கு ஒருத்தர் அப்படி கிளம்பிட்டாங்கன்னா கிளம்பிட்டாங்க சார்.
சார், அதே மாதிரி திருவள்ளூர்ல கூட இதே மாதிரி சார்.
அந்த செயலை தான் என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் ஏன் அது நடக்குது? உங்களுக்கு கட்சிக்கு யார் தேவை? தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கல்லூரியில் ஒரு விழா நடக்குது. கீதா ஜீவன் அமைச்சர் வந்திருக்காங்க, எம்பி கனிமொழி வந்திருக்காங்க, அந்த தொகுதியுடைய முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா பாஜக தலைவர் அவங்க வந்திருக்காங்க, இன்னொரு ஒரு முக்கிய பெண் தலைவர் வந்திருக்காங்க. இவங்க வருமானம் சாதாரணமாக இருக்குது. அஜிதா வந்தோடனே அந்த அரங்கமே அதிருது. அதற்கு பிறகு அஜிதா பேசும்போது அவ்வளோ ஆரவாரம். கூட்டம் முடிஞ்சு போகும்போது அஜிதா கூடயே பாதி டிக்கெட் போயிட்டு இருக்குது, இது கையெழுத்து வாங்குறதுக்கு, செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு.
ம்
இவங்கள கடுப்பாயிருக்காங்க மினிஸ்டர். இது எப்படி கிடைச்சது? அஜிதாவுடைய உழைப்பு தானே. பலருக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் இறந்துட்டார், அடிபட்டுட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பாருங்கக்கான்னு நான் சொன்னேன். கூடயே இருந்து பார்த்தா அவர் இறந்துட்டு இருக்காரு. இறந்தவர் போஸ்ட்மார்ட்டம் முடித்து பாடியை வீட்டுக்கு போகிற வரைக்கும் இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
பலருக்கு பல உதவி. இதுதான் அரசியல். இது நீங்கள் செய்யலை, புஸ்ஸி செய்யலை, யாரும் பண்ணல. ஒரு அம்மா தானாக செய்யுது. செய்கிறவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காம திமுக அமைச்சர் கூட அந்த லிங்கில் இருக்கிற ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்குறீங்கன்னா அதான் இவங்க உரிமை கேட்க தானே செய்வாங்க. என்னங்க இவ்வளோ உழைச்சிருக்கேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், தூத்துக்குடினால அஜிதா தான்ற மாதிரி இருக்குது, எனக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னா என்ன என்ன காரணம்? புஸ்ஸிக்கு பிடிக்காது, இதுதான் காரணம். அது எப்படி கட்சி இதாகும்? அதான் அவங்க கேட்குறாங்க. அவங்க ரோட்டில் தான் நிற்கிறாங்க, காரெல்லாம் மறிக்கல. வரும்போது குறுக்க நின்று கேட்குறாங்க, நீங்கள் தலைவராக இருந்தால் என்ன பண்ணணும், இப்படி வாமா அப்படின்ட்டு, என்ன அந்த வேலைலாம் பண்ணுறீங்க, இன்றைக்கி நீங்கள் பண்ணுவீங்க, நாளை உங்களை பார்த்து பத்து பேர் ஆரம்பிப்பான், கட்சி ஆஃபீஸுக்கு வா அப்படின்ட்டு போகணும். இன்னும் இந்த மாதிரி சூ சூழ்நிலையே வர விட்டுறக்கூடாது. கட்சி ஆஃபீஸு நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், கட்சி ஆஃபீஸ் என்பது திறந்திருக்கணும். அங்கே தலைமை நிலைய செயலர், அலுவலக செயலர் இருக்கணும். அவங்கள்ட்ட தொண்டர்கள் நிர்வாகிகள் குறைய சொல்கிற மாதிரி இருக்கணும். மனு குடும்பம்னு வாங்கி அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தலைவருக்கு அனுப்பணும். இந்த சிஸ்டம் இருக்கணும். அப்புறம் என்ன, எதுவுமே இல்லை. பெரிய பங்களாவில் கேட்டு பூட்டிட்டுமா பூட்டி பவுன்ஸ் நிற்க வச்சா அவங்க ரோட்டில் தானே உட்காருவாங்க. யாரை உட்கார வைக்கிறீங்க? திமுக காரியா, அதிமுக காரியா, பாஜக காரியா? உங்கள் கட்சிக்காக உழைச்சவங்களெல்லாம் உட்கார வைக்கிறீங்க. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து பல பிரச்சனை அஜிதானா எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஆளை தெருவில் உட்கார வைக்கிறீங்க. சாமுவேல் ராஜன் யாருன்னு தெரியாது. ஒன்றிய செயலர் ஒருத்தர் போட்டார் பார்த்தீங்களா? சூப்பராக டான்ஸ் ஆடுறாருல, நல்லா டான்ஸ் ஆடுறாரு ஒன்றிய செயலாளர். அப்போது இந்த மாதிரி ஆளை அந்த நிலைமைக்கு தள்ளினது நீங்கள். இல்லை உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டுருக்கணும். நீங்கள் பெண்களை மதிப்பவர்னு உருட்டிட்டு இருக்கிறீங்களே, உங்கள் கட்சியில் எத்தனை பேர் பெண்கள்? ஒரே ஒரு அம்மா பட்டமளிப்பு விழாவில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. உலகத்திலேயே ஒரு வினோதமான கலரில் ஒரு புர்கா. அவங்க நம்மளாம் கருப்பு கலரு, ப்ளூ கலர் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். இந்த கலர் நான் பார்த்ததே இல்லை. அவங்க போட்டு நிற்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு பெண் தலைவராக நீங்கள் எங்கள் முன்னாடி நிறுத்துறீங்க. அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்குறீங்க? எங்கே பேச வைக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? அப்போது ஒரு சும்மா நான் சொன்ன மாதிரி மேடையில் ஒரு அலங்காரத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும்பா, என்ன பண்ணுறது, இந்த அம்மாவை நிற்க வை, அப்படி தான் வருதே தவிர தாகிரா ஒரு பெரிய தலைவராக மேடையில் பேசக்கூடியவராக வழிமொழிந்தோ முன்மொழிந்தோ, அதாவது நேற்று சேர்ந்தார்ல ஒருத்தர், இதோ வருகிறார் நம்ம தலைவர் மூன்றெழுத்து முத்து அப்படி இப்படின்றார்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது சான்ஸ் கொடுக்கலாம்ல. அப்போ நீங்கள் திட்டமிட்ட ஒரு பொம்மையாகத்தான் பெண்களை வைக்கிறீர்கள். அதிலேயே சிறப்பாக செயல்பட்டு மேடை பேச்சாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ஒரு ஆக்டிவாக இருக்கிற ஒருத்தரை மாநில நிர்வாகியால் போடணும். நீ தூக்குடா அந்த தங்கத்தைன்னு சொல்லணும். நீ மாவட்டத்திலேயே போடல, என்னன்னு கேட்டால் புஸ்ஸிக்கு பிடிக்காது. என்னன்னாவது காது கொடுத்து கேட்டாரா விஜய்?
சார் இல்ல சார், தூத்துக்குடியில அஜிதா எப்படி தற்கொலை முயற்சி பண்ணாங்க, அதே போல திருவள்ளூர்லயும் ஒருத்தர் பண்ணிருக்காருல்ல சார்.
திருவள்ளூர்ல இவர் கேட்க மாட்டேங்கிறார் பாருங்க, அவங்க மாவட்டம் எதாவது கேட்டாரா? இறக்கம் இருக்குதா அவருக்கு?
அவர் பாவம் பினாயில் குடிச்சிட்டு இருக்கிறாப்புல. அப்போது அவரை வந்து அது இது ஏன்னா தமிழக வெற்றி கழகமா தற்கொலை விரக்தி கழகமான்னு நமக்கே சந்தேகமாக இருக்குது. அப்போது அந்த தொன் அது அது நான் இப்போவும் சொல்கிறேன், அஜிதா பண்ணதோ இல்லை அந்த தம்பி திருவள்ளூரில் பண்ணதோ ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவர்கள் தான் நாளைக்கு எம்எல்ஏவோ அமைச்சராகவோ வர வேண்டியவங்க. இவர்களே தவறான உதாரணத்தை கொடுத்துட்டா அது சரியில்லை. அப்போது அஜிதா தனக்காக போராடி இருக்கணும். போராடினாங்க, இன்னும் கூடுதலாக போராடி இருக்கணும். இல்லையா போடா அப்படின்ட்டு வேற கட்சிக்கு தாவிட்டு தான் யாருன்னு நிரூபிக்கணும். அதுதான் டிமாண்ட் இருக்குது.
கண்டிப்பா சார். டிமாண்ட் நிறைய இருக்கும்ல சார் அவங்களுக்கு.
ஏடிஎம்கேல இப்போ வந்தால் சேர்த்துக்க ஆள் இருக்காங்க. அந்த அம்மா தான் போகாமல் என் உயிர் இருக்கிற வரைக்கும் தவெக தான் அப்படின்றாங்க. அதனால் அவங்க எடுத்த முடிவு நம்ம ஏற்றுக்கல. ஆனால் அந்த முடிவு தள்ளுனது இவங்க தான் அப்படின்ற கொஞ்சம் கூட இறக்கப்படலை. கூப்பிட்டு காது கொடுத்து கூட கேட்கல. சும்மா கதவை திறந்துங்கன்னு ரெண்டு பேர் வெளியே வராங்க. அவங்கள்ட்ட எதாவது சொன்னோன்னா மணி கதவை மட்டும் உள்ளே போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாநில நிர்வாகிகள். என்ன லட்சணம் பாருங்க. அப்புறமா அவர் வர்றாரு, ஏம்மா தனியாக வாம்மா அப்படின்ட்டு அங்கேயே ரோட்லேயே நின்று பேசுகிறாரு. இதெல்லாம் என்ன? அதனால இவர்கள் கட்சி நடத்துகிற மாதிரி இல்லை. அமைச்சர் சேகர் பாபு சொன்ன மாதிரி பால்வாடி கட்சி. பால்வாடி கட்சி எப்படி இருக்கும்? குழந்தைங்க ஒன்றுக்கு ஒன்று அடிச்சிக்கும், அழுவோம், ஒன்று இப்படி போவோம், ஒன்று அப்படி வரும், அது எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தான் நடத்திட்டு இருக்காங்க. எவனாவது தேர்தலுக்கு ரெண்டு மாதம் இருக்கும்போது மலேசியாவில் போய் கூத்தடிச்சிட்டு இருப்பானா?
Sir retirement function sir.
sir
Retirement ஃபங்க்ஷனை ஜூனில் வச்சுக்கோங்க, தேர்தலுக்கு பிறகு.
சார் அவங்க ரசிகர்கள்லாம் பாத்தீங்களா சார், யார் பெற்ற மகனும்னு பாட்டெல்லாம் பாடினாங்க. நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்லாம் வர பேசியிருந்தாரு
அதெல்லாம் சினிமா நிகழ்ச்சிங்க. நான் கேட்குறது இங்கே அழுகுறானுங்க, ரியல் லைஃப்பில் அழுகுறானுங்க. நேற்று ஒரு குழந்தைய போட்டு வாயிலேயே அடித்து அது வாய் வெட்டி அம்மாவோட உட்காந்து போராடிட்டு இருக்குதுங்க. இதுக்கு அழுவீங்களா, இதுக்கு அழுவீங்களா? இடைநிலை ஆசை ஒன்றும் ஆசையா அவனுக்கு? ஒரு வாத்தியார் ரோட்டில் படுத்து கிடக்குறாங்க, பள்ளி வகுப்பு எடுக்கிற வாத்தியார் போலீஸ் கூட மல்லு கட்டிகிட்டு இருக்கிறான். கோவம் வரணுமா வேணாவா? என்னம்மா அழுகுற அழுகுறன்றீங்க. ஒரு வட இந்திய இளைஞரை போட்டு நாலு பேர் கஞ்சா போதையில் வெட்டுறான். கேட்கணுமா வேணாவா? எதை தாயா கேட்பீங்க? நூறுரூவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கணும்னு வைங்க. வேறு என்னத்தை கேட்க போகிறீங்க? படத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணுமா? இப்போ அவங்களுடைய கொள்கை என்ன தெரியுமா? படத்தை ஓட்ட வைக்கணுமா? புசிக்கு படத்தை சிறப்பாக ஓட்ட வைக்கணும் எல்லா மாவட்ட செயலாளரும். அதில் இன்னொன்று தெரியுமா கதை? இந்த கட்சியை பிஸ்னஸ் கட்சி. விஜய் படம் வருதுன்னா ஸ்க்ரீனிங் இருக்குல்ல, ரெண்டாயிரம் ஸ்க்ரீன்னா இந்த மாவட்டத்துக்கு பத்து ஸ்க்ரீனு, அந்த மாவட்டத்துக்கு இப்படி பொழைச்சிக்கோ, என்னையும் பொழைக்க வை, என்னையும் பார்த்து பண்ணிக்கோ. இந்த மாதிரி வருமானத்துக்காக ஒருத்தர் இங்கேருந்து டிஷர்ட்டை போட்டுக்கின்னு வழக்கம் போல் சோம்பு இப்படி விற்கிற மாதிரி தானே போவார்.
ம்.
ஆ வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டுன்னு.
ஆமாம்,
அங்கே பார்த்தீங்களா?
சார். விஜய்க்கு மேட்சா போட்டிருந்தாரு.
பூவெல்லாம் வர வச்சிருந்தார் சார் கையில் கையில் பூவெல்லாம் வச்சிருந்தார் சார்.
ஆ அது யாராவது கொடுத்துருப்பாங்க, விஜய் வாங்கி கொடுத்தா வாங்கி வச்சுக்குவார். அதுதான் ஒரு வேலை. பூ சால்வை. மாவட்ட செயலர் வேலையை பாரு. ஒரு மாவட்ட நிர்வாகி தனக்காக போராடிட்டு இருக்கான், பின்வாசல் வழியாக ஓடுறாரு. வாழ்க்கையில் ஓடுறத ஒன்றையே பொழப்பா வச்சுக்கிற ஒரு பொதுச் செயலாளர் நான் இப்போ தான் பாருங்க. என்னம்மா பிரச்சனை, வாங்கம்மா அப்படின்னு பேசணும். ஏன்னா இவர் தான் பிரச்சனையே. என்னம்மா பிரச்சனை, நீ தான் பிரச்சனை. அப்போ என்ன பண்ண முடியும்? பின்வாசல் வழியாக தான் ஓடணும். தெரியுதா?
ஏன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ நீ எதை நான் சொந்த புத்தியில் அதை அணுகிறேன், உன்னுடைய கோபதாபங்கள் அடிப்படையில் அணுகிறேன், கட்சி வளர்ச்சியை பற்றி நீ யோசிக்கல. ஆயிரம் பேஜே இந்த இந்த அம்மா ரொம்ப இதுப்பா ஷார்ப்பா, ஏம்மா வா தலைவிட்டு சொல்லி அந்த அம்மாவை கரெக்டாக வேலை செய்ய சொல்லுங்கள், நல்ல ஒர்க்கரு, ஆனால் அந்த வேலைலாம் பண்ணுது, அதை மட்டும் நீங்களே சொல்லிடுங்க தலைவர். நீயே சொல்லணும் பொதுச் செயலாளர் இல்லை. மற்ற விஷயத்தில் மட்டும் எந்திரிச்சு நான் எந்திக்காதனெல்லாம் நீ கட்சி விட்டு நீக்கிறல்ல, அந்த இது வந்து அவங்கள்ட்டையும் அந்த இது பண்ணணும்ல. அதனால் பால்வாடி கட்சி
ஓகே சார், நீங்கள் குறிப்பிட்றப்போ சொல்லியிருந்தீங்க ஒட்டுமொத்த தாவேக்காவும் மலேசியாவில் இருந்தது, ஆதவர்ஜுனா குறிப்பிட்ட சிலரை தவிர அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் படத்தில் நடிச்சிருந்தார் சார், அதனால ஒரு படத்தில் நடித்த ஒரு கேஸ்ட்ன்றதுனால அங்கே போனார் சார்.
அதெல்லாம் ஓகேங்க. பொதுச் செயலாளருங்க, தேர்தல் நேரங்க. நாளைக்கு போய் தேர்தலில் வாக்கு கேட்கும் போது புஸ்ஸி ஆனந்த் நடிச்சிருந்தார், அதுக்கு தான் மலேசியா போனார், அதனால தான் நான் அவங்கள கண்டுக்கல இப்படிலாம் சொன்னாங்க. ஓட்டு அப்படியா நடிச்சிங்களா நீங்கள், அதான் போனீங்களா, டிஷர்ட்டில் சூப்பராக இருந்தீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு அப்படின்னா போடுவாங்க ஜனங்க. நீங்கள் ஜனங்கிட்ட என்ன நெருங்குறீங்களோ, ஜனங்க பிரச்சனை எவ்வளோ யோசிக்கிறீங்களா? நான் சொல்ல வர்றது இவங்க நெருங்குறது யோசிக்கலாம் இல்லை, இவங்க அந்த சிந்தனையே இல்லை, எலைட்டு. இவர்களுக்கு பசி, பட்டினி, ஊதிய குறைவு, வீட்டில் இருக்க பிரச்சனை, வாடகை கொடுக்க முடியாது, கரண்ட்டு பில், இது எதை பற்றி இவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிறது, சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறது வர்றது தான். அதனால் இவர்களுக்கு எதை பற்றியும் கவலையே கிடையாது. இப்படி இருக்கிறவங்க தான் இந்த கட்சியை தொடங்கி நடத்துகிறாங்கன்றாங்க நான்.
ஓகே
மற்றவர்கள் இருக்குதா அப்படின்னா இல்லை தான். ஆனால் கொஞ்சமாவது ஜனங்க பிரச்சனை பேசுவாங்க, பண்ணுவாங்க. ஏதோ தேன் எடுத்த போகிறவங்க நினைக்கிற மாதிரி இந்த வேலைலாம் நடக்கும். சில பேர் தேனியே எடுத்துடுறான், அது வேற கதை. இந்த வேலைலாம் பண்ணுறாங்க. ஆனால் ஏதோ மக்களுக்கு பண்ணணும்னு இன்னொன்று தெரிஞ்சு வச்சுருக்காங்க, இது பண்ணணும், இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ எடப்பாடி கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ உழவர் பிரச்சனை பற்றி கேட்டிங்கன்னா ரெண்டு ஹவர் பேசுவார். அவருக்கு தெரியும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு என்ன பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனைனா கேட்பா பேசுவார். இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பேசுவாங்க. இவர்களும் அதே மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டே இவங்க பண்ணுவாங்க. ஆனால் நீ உனக்கு கேள்வியே தெரியலையே, கமல்ஹாசன் சொன்ன மாதிரி எனக்கு கேள்வியே தெரியலையே, உனக்கு பிரச்சனை என்னன்னு தெரியலையே, உனக்கு பிரச்சனைலாம் அந்த இதை படம் இது வெற்றி அடையணும், இப்போ படம் ரிலீஸ் ஆகணும்னா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கணும், கரெக்டாக டிக்கெட்டை விற்று கரெக்டாக காசு கொண்டு வந்து தருவாங்களா, இதுதான் பிரச்சனை. இப்படி மனநிலையில் இருக்கவங்க மக்களுக்கு என்ன நல்லது பண்ணுவாங்க?
ஓகே சார், ஆனால் மக்கள் வந்து அப்படி இருக்கிறவரை தான் சார் நம்புகிறாங்க.
மக்கள் சொல்லாதீங்க, அவங்க ரசிகர்கள் கொஞ்சம் பேர், அது ரசிகர்கள் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் மக்கள்.
சார். ரசிகர்களும் மக்கள் தானே சார்.
மலேசியாவில் எண்பதாயிரம் பேர் சார். இங்கே ஏர்போர்ட்டுக்கு வரப்போ அவ்வளோ கூட்டம்.
அறுபதாயிரம் பேரா வரட்டுங்க.
இல்லை கூட்டம் நிறைய சார், அந்த நைட்லேயும் அவ்வளோ கூட்டம் சார்.
ஏங்க நயன்தாரா வருது அப்படின்னா கூட கூட்டம் வரும், அந்த நைட்லேயும் வரும்.
இல்லை எந்த தலைவர்களுக்குமே இல்லாத ஒரு கூட்டம் சார்.
அதான் நம்ம தமிழன், நம்ம தமிழனுடைய சிறப்பே அதுதான். நீங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன் இந்த தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, இந்த ஊழல் மற்ற விஷயங்களை ஒரு சின்ன துண்டு பிரசுரமாக அடிச்சிட்டு ஒரு ரூபா அப்படின்னு நாங்கள் நின்று கொடுக்குறோம்.
ம்
ஒருத்தன் நடு ரோட்டில் சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு ஓடியாரான், ஐயோ வண்டியை ஓரம் ஓடியாரா, இல்லை இல்லை கொடு, ஒரு ரூபா கொடு. ஒரு ரூபாவா? ஆமாம் நான் சும்மா கொடுக்குன்னு நினச்சேன், போயிட்டான்.
இப்போ அவனுக்கு என்னன்னா ஓசியில் கொடுக்குறாங்க, அதை வாங்கணும். அதுப்பா சரி ஓசிலே கொடுக்குறேன், படிப்பியா? படிக்க மாட்டேன், ஆனால் வாங்கிக்கணும். இவர் சொல்கிறார்ல ஃப்ரீயாக கொடுத்தா பின்னால கூட வாங்கிக்குவான் குடிப்பான்னுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மக்களுடைய மனநிலை. இன்னொன்று என்ன, ஷூட்டிங் எடுக்கிறாங்களா வண்டியை கொண்டு போய் நிறுத்திடணும். ஷூட்டிங் கூட தேவையில்லை, ஒரு பாலத்தில் போய் நின்று குனிஞ்சு பார்த்துனே இருங்க, உங்களை ஒட்டி நாலு வண்டி அவன் ஓரம் கட்டுவான். வந்து எட்டி பார்ப்பான், என்ன பிரதர் தெரில பிரதர், அவன் நிற்பான். அதை பார்த்து ஒரு எட்டு வண்டி, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் டிராஃபிக் ஜாம் ஆகிடும். எவனுக்குமே என்னன்னு தெரியாது, எல்லாம் எட்டி பார்த்துட்டு இருப்பான். உண்டா இல்லையா? இதுதான் தமிழனுடைய சிறப்பு. மற்ற மாநிலத்திலாம் இருக்குது, தமிழன் அதில் மேம்பட்டவன். அதனால் நகை கடை திறக்கிறது இப்போ எல்லாருக்கும் தொத்திக்கிச்சு. அது கேரளாவில் எல்லாத்துலேயும் நடிகை நகை கடை திறக்கப்போம் அப்படி இப்படி வருவாங்க. அது கூட பவுன்சர், யாரும் தொடக்கூடாது. இவன் முண்டி அடிச்சுட்டு செல் செல்ஃபி என்னடா பண்ண போகிறார், செல்ஃபி எடுத்துன்னு போய் அவங்க வந்தாங்க, நான் எடுத்தேன்னுவேன். ரெண்டு நாள் காமிப்பேன், மூணாவது நாள் அழிச்சிடுவேன். வேற என்ன பண்ண போகிறேன், அவ்வளோதான்.
சார் லைக்ஸ் ஷேர்ஸ்லாம் வரும் சார்.
வந்துட்டு அவ்வளோ காசா அதாவது பண்ணுன்றேன். லைக்ஸு ஷேர்ஸ் பார்த்துனே இருக்கிறது. ஒரு பதிவு போட்டு கொஞ்ச நேரம் பத்து மறுபடியும் அந்த ஓப்பன் பண்ணி பார்க்குறது, இதாக வந்துக்குதா, எவனா திட்டிக்கிறானா மறுபடியும் போயிடுறது, மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறது. இதான் வாழ்க்கை. அதுலேயே பொழைச்சிக்கோன்ற, ஏதாவது பண்ணி பொழைக்கிற வழியை பாரு, அதுவும் கிடையாது. அதனால் அவங்க அவங்கள வச்சு பொழைக்கிறாங்க, அதை புரிஞ்சிக்குங்க. அதையும் புரிஞ்சிக்கல. இன்றைக்கி எவ்வளோ தைரியம் விஜய்க்கு, நான் என்னோட இதெல்லாம் விட்டுட்டு வர்றேன்னு சொல்கிறேன். ஆனால் நீ நிகழ்ச்சி நடத்தும் போதோ, நீ தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுதோ, நீ கட்சியை ஆரம்பித்து கூட எந்த ஒரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனாலும் தைரியமாக சொல்கிறீங்க, பயங்கர தைரியம். நீங்கள் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சாயிரம் பேர்னு, இங்கேருந்து நாற்பதாயிரம் பேர் போய்க்கிறாங்க.
இங்கேருந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து நாற்பதாயிரம்
ஆமாம் ஆமாம், அங்கே எழுபத்தஞ்சாயிரம் முதல்ல கிடையாது.
நாற்பதாயிரமா சார்?
என்ன அதெல்லாம் உருட்டு.
சீட்டிங்கே எண்பத்து எண்பதாயிரம் சீட்டு சார்.
ஆ அந்த ஸ்டேடியத்துலையா?
ஆமாம்.
ம் சரி, இங்கேருந்து நாற்பதாயிரம் பேர்கிட்ட போய்க்கிறோம். இதான் நிலமை. ஏன்னா இப்போல்லாம் வந்து நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நைட் ரெண்டு மணி போய் பிரியாணி சாப்பிடணும், பைக் எடுத்துகிட்டு ஊர் சுற்றணும், துட்டு இல்லாமல் வெளியூர் சுற்றணும், அதுலேயும் பைக்கில் போகணும். ஃபாரினில் பண்ணுறான்னா அவன் ஃபுல் ட்ரெஸ் போட்டுக்குவான், ஹெல்மெட் போட்டுக்குவான், அந்த பைக்கு பக்காவாக இருக்கும், ரோடு டிராஃபிக்கை கவர் பண்ணி ஓட்டுவான். அதுக்கு முன்னாடியே அவன் வந்து எல்லாத்தையும் இது பண்ணி ஓட்டுவான். இங்கே அப்படிலாம் இல்லை, ஹெல்மெட் போடுறதில்ல, எதுவும் போகிறதில்ல, ஒரு டிஷர்ட்டை மாட்டி நாங்களும் ட்ரெக்கிங் போகிறோன்னு போகிறது. நல்லா வளைவில் ரைட்டு போனோன்னா எதில் லாரி வரும், கொண்டு போய் உள்ளே விட்டுறது. இப்படி தான் நடக்குது. நீங்கள் பாதுகாப்பாக என்ன வேணால் பண்ணலாம். எப்போவுமே பைக் ரேஸ் ஓட்டுறவன் ட்ராக்கில் ஓட்டுறவனுக்கும் ரோட்டில் ஓட்டுறவனுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அவன் சகல இதை பண்ணான், இதை அதை பார்த்துட்டு இங்கே ஓட்டுறது. இதுதான் நம்ம ஆட்களுடைய ஒர்க்கு. நம்ம பிரியாணி சாப்பிட்றது. அப்புறம் நான் மலேசியாவுக்கு போனேன் மாமா, பார்த்தேன் செம்மையாக இருந்துச்சு. நாலு நாள் சொல்லிட்டு இருப்பான், நாலு பேர் அதை வச்சு கேட்டுன்னு இருப்பான், அவ்வளோதான். அஞ்சாவது நாள் உனக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா காலி, அதில் ஒரு அரை சவரன் நகை வாங்கிடலாம்.
ஓகே சார், அந்த இடத்துல விஜய் சொல்லியிருந்தாரு, எதிரிகள் ரொம்ப வலிமையானவர்களாக இருக்கணும், சும்மா வரவங்க போகிறவங்களாம் எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனால் ம்
யாரை குறிப்பிட்டு சொல்றாரு விஜய்?
எதில் சொன்னார்?
சார் அந்த விழால்.
ஆடியோ லான்ச்ல சார்.
அரசியலுக்கு சொன்னாரா சினிமாவுக்கு சொன்னாரா?
பொதுவாக சொன்னார் சார்.
பொதுவாக சொன்னாரா நம்மளும் பொதுவாக விட்டுருவோம். அரசியலுக்கு சொன்னார்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் பதில். ஏங்க அவன் ஏதாவது எழுதி கொடுத்ததை படிச்சுன்னுக்கிற சொன்னார். அவர் சொன்னார், அப்படியே தோணுச்சு அவருக்கு, அப்படியே சொன்னார். அவன் எழுதி கொடுத்துருக்கான் அந்த இடத்துல போ போன்னு கத்துனா போ போன்னு கத்திட்டு போவார்.
சார்
வேற என்ன சார், அந்த இடத்துல ஆக்ரோஷமாக பேசுனா ஆக்ரோஷமாக பேசுவார். அவர் எடுப்பார் கைப்புள்ள அவர், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. மனப்பாடம் பண்ணி பேசுகிற தலைவர் அவள் தான். குட்டி கதை சொல்லுங்க, கொடை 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 கொடை, லாஸ்ட்டில் இவருக்கிட்டே வந்துச்சான் கொடை. நான் கேட்குறேன், கொஞ்சமாவது உதவி பண்ணுங்கன்னுல. சஜி யாரு? இருபத்தைந்து வருட நண்பர், மன்றத்தில் இருந்தவர், கட்சி ஆரம்பித்தப்போ திருநெல்வேலி மாவட்ட செயலாளர், புஸ்ஸிக்கு ரைட் ஹேண்டு, கட்சியில் செத்தே போயிட்டார்.
அதுக்கு ம்
என்ன பண்ணீங்க? என்ன ஊருக்கு உபதேசம் பண்ணுகிற உதவி செய்யுன்னு சஜிக்கு என்ன பண்ணீங்க? அந்த குடும்பத்தை ஏதாவது பண்ணீங்களா? பண்ணீங்கன்னா சொல்லுங்கள், நான் வாய முடிக்கிறேன். நானும் ஒரு வருஷமாக கேட்டுக்கிறேன், அடுத்த வருஷம் வந்துட போகுது.
ம்
ஏதாவது பண்ணீங்களா? ஓய் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா? உள்ளே கீழே போடுவாங்க. டேய் பண்ணது உனக்கு தெரியுமா? இதுதான் மேட்ரு. பண்ணனா நீ அவ்வளோ விளம்பரப்படுத்திருப்ப, கூப்பிட்டு வச்சு இதுதான் முறை. அப்போ தான் கட்சி தோழர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நம்ம தலைவன் இருக்காண்டான்னு. ஒரு தலைவன் இருக்கிறான் கலங்காதன் படம் மாதிரி நீங்கள் விஜய் சஜி ஃபேமிலி கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ கொடுத்து படத்திறப்பு விழா நடத்தி, இல்லை அந்த மாநாடு நடத்துறீங்க மதுரையில், அதில் ஒரு படத்திறப்பு நடத்தி அந்த குடும்பத்தை இது பண்ணி நாங்கள் பார்த்துக்கிறோமான்னா அதுதான் உதவி. நான் சொல்கிறார்ல கொடை கதை அது. ஆனால் இதெல்லாம் முதட்டுல இருந்து தான் வருது. ஆனால் எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறது. எம்ஜிஆர் எப்படின்னு நான் சொன்னேன்ல, திண்டுக்கல்ல எண்பத்தி ரெண்டில் போகிறாரு, எழுபத்தி ரெண்டில் இறந்து போன சுப்பிரமணி பற்றி அவங்க ஒய்ஃப் எங்கே இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சிகிட்ட சொல்கிறாரு. இப்போ போய் நம்ம எங்கே தேடுறது? அப்போ செத்து போனால் அப்போ உதவி பண்ணியிருக்கணும் அவர், பத்து வருஷம் கழிச்சு இப்போ சொல்கிறாரு அப்படின்ட்டு அந்த அம்மா அப்படியே தேடுறாங்க, கிடைக்கல. ஆனால் அந்த அம்மாவே வந்துடுது. யாருன்னா நான் சுப்பிரமணி அவங்க ஒய்ஃபு. அம்மா ஒன்றுதாம்மா கேட்டார் எம்ஜிஆர் உதவி செய்யணும்னு. உதவி செய்யறதா? ஏங்க அவர் செஞ்ச உதவி அவ்வளோங்க, நான் அவர் நன்றி சொல்ல வந்தேன். எம்ஜிஆர்ட்ட கூப்பிட்டு போய் விட்டா என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் அதான் ஐயா இவ்வளோ நாளும் செஞ்சதுக்கே நன்றிங்க ஐயா, போதும், அவ்வளோ செஞ்சுருக்கீங்க, பத்து வருஷமாக அவ்வளோ பண்ணியிருக்காரு. பண்ணதை நல்லா இருக்காங்களான்னு செக் பண்ணுறாரு. எப்போ? பத்து வருஷம் கழிச்சு அந்த தொண்டன் பேரை ஞாபகம் வச்சு. அதான் எம்ஜிஆர். நீ நேற்று செத்தவனே நீ உன் மாவட்ட செயலர் ரெண்டு பேர் விக்கிரவாண்டியில் வரும்போது அடிபட்டு சாகுறான். ஏதாவது பண்ண? எவ்வளோ பேர் செத்தாங்க விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து இது வரைக்கும்? ஏதாவது பண்ணீங்க? அப்புறம் உதவி செய்யணும் உட்காந்து குட்டி கதை சொல்லுங்கிறீங்க. உதவி செஞ்சீங்களான்னு கேட்குறேன்.
சார் இன்னொன்னு சார்.
தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டீங்கல்ல, வீட்டில் வச்சு பார்த்தீங்கல்ல, அதில் ஒருத்தர் தானே செத்து போனார்.
ஆமா.
மற்றவன் செய்யட்டும்பா. இப்போ விஜயகாந்தன் தான் பண்ணியிருப்பார்.
இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
செத்தும் கொடுத்த சீதாக்காரி மாதிரி அவர் ஆஃபீஸில் போனால் சாப்பாடு சாப்பிடலாம், மத்தியானம் சாப்பாடு.
ஆமா. ம்.
ஏன் அந்த வைப்பு வருது? விஜய்கிட்ட இருந்தது, அப்போ அவங்க ஒய்ஃப்கிட்ட இருக்குது, பண்ணணும் அதான். அதே மாதிரி பிறந்த நாளுக்கு இப்போவும் இலவசங்களை அவங்க சொந்த செலவில் கொடுக்குறாங்க. அவங்க மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த தன்மை இருக்குல்ல, நீ என்னையா பண்ணியிருக்கியான்னு கேட்குறேன். இன்னொன்று பாருங்கள், அந்த இது தூய்மை பணியாளர்கள்ல இந்த ரவிக்குமார் இறந்து போனார். நீங்கள் செஞ்சு முன்னுதாரணமாக இருக்கலாம்ல. இந்த இப்போ குட்டி கதை சொல்கிறீங்களே, நான் வந்து அப்போ நமக்கு தோணும், ஆமாம் செஞ்சாருப்பா அவர் அப்படின்னு. இந்த இடத்துல அவங்களெல்லாம் அவனுக்கு தோணும், அண்ணா டென்த்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்களாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து உதவி தொகை பண்ணார், அது உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு.
எல்லாரும் எல்லாரும் பாராட்டுனாங்க. இவர் வைர நெக்லஸ் கொடுத்தாராம் சார்.
யார் அதான் அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு யாராவது கேட்கலாம். எண்பத்தெட்டு கோடி ரூபா அவர் வந்து டேக்ஸ் கட்டுறாரு. உதவின்றது யாருக்கும் தெரியாமல் பண்ணுறது, இது பண்ணுறது திடீர்னு அவனுக்கு இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஏம்பா செலவு காசு இருக்குதா, நம்ம டெத்துக்கு போனால் முதல்ல என்ன செய்வோம்னா அந்த இறந்து போனவங்களை பார்த்துட்டு டக்குன்னு முதல்ல அவங்கள கூப்பிட்டு போய் சாப்பிட வைப்போம். ஏன்னா அவங்க சாப்பிட தோணவே தோணாது, அந்த இடத்துல சாப்பாடே இருந்தாலும் தோணாது. அப்போ நம்ம வான்னு வா ஒரு விஷயம் வான்னு கூப்பிட்டு போய் ஹோட்டலுக்கு போய் உட்காந்து சாப்பிடுன்னா பசி இருக்கும். இப்போ என்ன சாப்பிடியா அப்படின்ட்டு சாப்பிட வைக்கிறது ஒன்று நம்முடைய பண்பாடாக இருக்கணும். ரெண்டு, கையில் இருக்க காசை பாக்கெட்டில் போட்டு திணிச்சிடணும், பார்த்துக்கணும். ஏன்னா செலவு எப்படி இருக்கும்னு தெரியாது.
ம்.
ஒரு டெத்து உண்மையிலே உதவி பண்ணணும்னா இதுதான். ஆனால் நம்மளால் எப்படி போவோம், எப்படி ஆச்சு, இந்த இருந்தார் திடீர்னு நெஞ்சு பிடிச்சாரு அப்படி சாஞ்சிட்டாப்புல, அவ்வளோதான். நாங்கள் பக்கத்தில் வந்து சிரிச்சு பேசிகிட்டு இருப்போம். இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. இதில் ரெண்டாவது ரகம் தான் விஜய், முதல் ரகம் தான் எம்ஜிஆர், விஜயகாந்த் போன்றவர்கள்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.